ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன், தடை தகர்த்திட்டும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன், ஏழைகளின் காவலன்
காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் பெருங்கோட்ட பகுதி தாமரை உறவுகளுக்கு வரவிருக்கின்ற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நமது மாநில தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் சமகல்வி எனதுரிமை என்ற முழக்கத்தோடு கண்டன பேருரையாற்ற காஞ்சிபுரம் வருகிறார்.
எங்கள் அண்ணன், இளைஞர்களின் நாயகன். ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன், தடை தகர்த்திட்டும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன். ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன், தடை தகர்த்திட்டும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன்.
அனைத்து தாமரை உறவுகளும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தினை சிறப்பித்திட வருக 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 என வரவேற்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிர உங்களுடைய வரவேற்பு, உங்களுடைய வருகை அமைய வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி வேண்டி வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, கரம் கோர்ப்போம்.